தூரத்தை நாம் கடக்க வேண்டியிருக்கிறது. நாம் வந்து இப்போ சும்மா ஒரு மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை தான் பெற்றிருக்கிறோம். அதுக்கே இருபத்தஞ்சு வருஷம் நான் படாத பாடு பட வேண்டியிருந்தது. பத்து வருஷம் தேர்தல் அரசியல் வராமல் மொத்தத்தில் முப்பத்தைந்து ஆண்டுகள் ஒரு மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெறுவதற்கே பெரும்பாடு பட நேர்ந்தது. சில பேர் ஐம்பது அறுபது வயசு வரலும் சினிமாவோட நடிச்சு புகழை தேடி, பொருளை தேடி, சுகத்தை தேடி சொகுசாக வாழ்ந்துவிட்டு இளமை காலத்தை எல்லாம் சொகுசாக கழித்துவிட்டு தேவையான அளவுக்கு சொத்து சேர்த்து வைத்துக் கொண்டு காலாவதியான காலத்தில் அரசியலுக்கு வந்து அதிகாரத்தையும் கைப்பற்றுகிறார்கள். அவங்க ஊர் ஊரா இப்படி போய் அலைய வேண்டியதில்லை, ஊர் ஊரா போய் கொடியேற்ற வேண்டியதில்லை, ஊர் ஊராய் போய் மக்களை சந்தித்து பேச வேண்டியதில்லை. உடனே கட்சியை தொடங்கலாம், அடுத்து ஆட்சிக்கு போகலாம். ஆனால் என்னுடைய உல இளமையை முழுமையாக தொலைத்து தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்காமல், சாப்பிட வேண்டிய நேரத்தில் சாப்பிடாமல், வாழ வேண்டிய நேரத்தில் வாழாமல், ஓய்வென்றால் என்னவென்று தெரியாமல், உறக்கம் என்றால் தேவையான நேரம் உறங்காமல், பொழுதுபோக்கு என்றால் தெரியாமல், சினிமாவுக்கு போனதில்லை, பீச்சுக்கு போனதில்லை, பொழுதுபோக்கில் கலந்து கொண்டதில்லை, விளையாட்டில் பங்கேற்றதில்லை, லீவு லீவு நாள் என்று சனி ஞாயிறிலே ஓய்வெடுத்ததில்லை, குடும்பத்தோடு கொடை கோடை வாசஸ்தலம் போய்விட்டு வருவோம் என்று போனதில்லை, குடும்பத்தோடு வெளிநாட்டுக்கு போய்விட்டு பத்து நாள் சுற்றிவிட்டு வருவோம் என்று சுற்றியதில்லை, விரும்பிய உணவகங்களுக்கு போய் நல்ல நாக்குக்கு சுவையாக சாப்பிடலாம் என்று சாப்பிட்டதில்லை, கிடைக்கிற கஞ்சியை குடித்துக் கொண்டு ஒரு நாளைக்கு மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் உறங்கி முப்பத்தைந்து ஆண்டு காலம் பாடாய் பட்டு அரும்பாடுபட்டு வாழ்க்கையை முழுமையாக தொலைத்து இந்த இடத்தை அடைந்திருக்கிறோம். ஒரு மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெறுவதற்கு இவ்வளவு பெரிய இழப்பை சந்தித்துதான், வாழ்வை தொலைத்துதான் இந்த இடத்தை எட்டி பிடிக்க முடிந்தது. அப்படி இருந்தும் நம்முடைய வளர்ச்சியை பொறுக்காத சாதி வெறிபிடித்த கும்பல் நம்முடைய கொடிக்கம்பத்தை வெட்டி சாய்க்கிறார்கள். மத வெறிபிடித்த கும்பல் நமக்கு எதிரான அவதூறுகளை தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகிய மா மனிதர்களின் கொள்கையிலே எனக்கு ஒரு தெளிவு இருக்கிறது. அந்த கொள்கைகளை பரப்புவதிலே எனக்கு ஒரு துணிவு இருக்கிறது. அந்த கொள்கைகளில் எனக்கு தீவிரமான பிடிப்பு இருக்கிறது. அதனால் எந்த கொம்பனாலும் என்னை விலைக்கு வாங்க முடியாது என்கிற நிலை இன்றும் அனைவரையும் அதிர்ச்சி அடைய வைக்கிறது. நான் சராசரி அரசியல்வாதியாக இருந்திருந்தால் எப்போதோ பாதை மாறியிருப்பேன். நான் சராசரி அரசியல்வாதியாக இருந்திருந்தால் எப்போதோ இந்த கட்சிக்கு அங்கீகாரத்தையும் கூட பெற்றிருக்க முடியும். நான் சராசரி அரசியல்வாதியாக இருந்திருந்தால் நேற்றைக்கு ஒரு நிலைப்பாடு, இன்றைக்கு ஒரு நிலைப்பாடு என்று எடுத்திருக்க முடியும். நான் சராசரி அரசியல்வாதியாக இருந்திருந்தால் என்னுடைய வாழ்க்கையே முழுமையாக வேறு நிலைக்கு மாறி இருக்கும். ஆனால் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றபோது என்ன மனநிலையில் இருந்தேனோ, எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தேனோ, அதே இன்றைக்கு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகும் நான் பின்பற்றுகிறேன். அந்த வாழ்க்கையிலேயே பயணிக்கிறேன். மூன்று முறை நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரு நிமிடம் கூட எனக்கு எம்பி என்ற எண்ணம் வந்ததே இல்லை. அதை நான் யாரிடத்திலும் பெருமிதமாக சொல்லிக் கொண்டதும் இல்லை. அதிகாரிகளிடத்தில் கூட நான் எம்பி பேசுகிறேன் என்று ஒரு நாளும் நான் பேசியதில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thirumavalavan பேசுகிறேன் என்றுதான் என்னை நான் அடையாளப்படுத்திக் கொள்கிறேன். பதவி பவிஷ எந்த ஈர்ப்பும் எனக்கு இருந்ததில்லை, இனியும் இருக்கப் போவதில்லை. ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், நீங்கள் மட்டும் நான் சொல்லுவது போல் கட்டுப்பாடாக இருந்தால், ஒழுங்கை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருந்தால், நான் விரல் நீட்டுகிற திசை நோக்கி ஒற்றுமையாக நீங்கள் செயல்படக்கூடிய நிலை இருந்தால் கோட்டையில் சிறுத்தைகளின் கொடியை பறக்க வைக்க முடியும். என்னால் ஓங்கி சொல்ல முடியும், என்னால் உரத்து சொல்ல முடியும். சில பேர் கேட்கிறார்கள், எவனெவனோ திடீர் திடீர் என்று கட்சி தொடங்குகிறவன் எல்லாம் நான் தான் முதலமைச்சர் என்று பெருமையாக சொல்லிக் கொள்கிறார்கள், நீங்கள் ஏன் சொல்ல தயங்குகிறீர்கள், உங்களுக்கு என்ன தயக்கம், ஏன் அப்படி சொல்ல மனமில்லை என்றெல்லாம் பத்திரிகையாளர்கள் இடத்திலே பல முறை கேட்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் பதவி என்பது மக்கள் பார்த்து தருகிற ஒன்று, அது ஒரு கட்டளை, அது ஒரு பதவி அல்ல. அதை நாமே நான் தான் அடுத்த முதலமைச்சர் என்று சொல்லிக் கொண்டு தம்பட்டம் அடிப்பதிலே எந்த பெருமையும் இல்லை.
நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டார். அதற்கு அரசியல் அதிகாரமும் நமக்கு பயன்படும், தேவை என்று நம்பினார். அவருடைய வழியிலே உறுதியாக செயல்படக்கூடிய ஒரு இயக்கமாக இந்த இயக்கத்தை நான் வடிவமைத்திருக்கிறேன், வளர்த்தெடுத்திருக்கிறேன் என்பதிலே எனக்கு ஒரு பெருமை உண்டு, எனக்கு மகிழ்ச்சி உண்டு. விடுதலை சிறுத்தைகள் இல்லாமல் தமிழ்நாட்டு அரசியலில் யாராலும் காய் நகர்த்த முடியாது. இது என்னுடைய கர்வம் அல்ல, காலத்தின் கட்டளை இது. நான் கர்வத்தோடு பேசவில்லை, ஆனால் காலம் அப்படி ஒன்றை தீர்மானித்திருக்கிறது. சிறுத்தைகள் இல்லாமல் தமிழ்நாட்டில் அரசியல் நடக்காது, காய்களை நகர்த்த முடியாது என்பதை இந்த முப்பத்தைந்து ஆண்டு காலம் நாம் சகித்துக் கொண்ட, பொறுத்துக் கொண்ட அரசியல் நடவடிக்கைகளால் இந்த நிலையை காலம் தீர்மானித்திருக்கிறது, காலம் உருவாக்கி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் யார் முடிவெடுக்கப் போகிறார்கள்? அந்த தேர்தலில் எத்தகைய முடிவு யாருடைய முடிவால் நிகழப்போகிறது என்பதை இன்றைக்கு அரசியல் வல்லுநர்கள் எல்லாம் உற்று நோக்குகிற ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான். விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுக்கப் போகிற முடிவுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை தீர்மானிக்கப் போகிறது என்பது அரசியல் வல்லுநர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இதற்கு இன்னும் வலு சேர்க்க வேண்டுமானால் நாம் கட்டுப்பாடு உள்ளவர்களாக, அரசியல் தெளிவுள்ளவர்களாக, ஒரு தலைமையின் கீழ் கட்டுப்பட்டு செயல்படக்கூடியவர்களாக, அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் உங்களிடத்திலே நான் விடுக்கிற வேண்டுகோள். கம்பைநல்லூரிலே பேசுகிறேன் என்றாலும் கூட இது உலகம் முழுவதும் எல்லோரும் கேட்கிற, சமூக ஊடகங்களின் வாயிலாக கேட்கிற ஒரு சூழல் இருப்பதனால் நான் ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகத்தின் முன்னால் பேசிக் கொண்டிருப்பதாக எண்ணிக்கொண்டேதான் பேசுகிறேன். எனவே தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற சிறுத்தைகள் இத்தனை காலம் நான் எடுத்த எல்லா முடிவுகளுக்கும் முழுமையான ஒத்துழைப்பை நல்கியதன் விளைவாகத்தான் இந்த இடத்தை நாம் எட்டியிருக்கிறோம். தேர்தலுக்கு முன்னதாக நம்முடைய அமைப்பை புதிய மறுசீரமைப்பு நடவடிக்கையை நிறைவேற்றியாக வேண்டும் என்கிற ஒரு பெருஞ்சுமையும் நம் முன்னால் கிடக்கிறது. நான் மூன்று நாள் வியட்நாம் போய்விட்டு உலகத்தமிழர் மாநாட்டில் பங்கேற்றுவிட்டு நேற்று பதினோரு மணிக்கு காலையிலே வந்து இறங்கினேன். நேற்று பதினோரு மணியிலிருந்து ஒரு நொடி கூட ஓய்வில்லை. அயல் நாட்டிலிருந்து என்ன உடையை உடுத்திக் கொண்டு வந்தேனோ அதைத்தான் நேற்று திருவண்ணாமலையிலே நள்ளிரவு வந்து படுக்கிற போதும் உடுத்தியிருந்தேன். விடியற்காலை எழுந்து இந்த நிமிடம் வரையில் ஓய்வில்லை. இப்படி ஓடிக்கொண்டே நாம் இருக்கிறோம், உழைத்துக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் அறுவடை செய்கிற போது ஏமாந்து போகிறோம். நமக்குரிய பங்கீடு கிடைப்பதில்லை. நம்முடைய வலுவுக்கேற்ப அதிகார பகிர்வு கிடைப்பதில்லை. அதற்கு என்ன காரணம்? நாம் இன்னும் நம்மை முழுமைப்படுத்திக் கொள்ள வேண்டும், வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். கட்டுப்பாட்டை, ஒழுங்கை கடைபிடிக்கிற ஒரு மகத்தான பேரியக்கம் என்பதை உறுதிப்படுத்தியாக வேண்டும். இதைத்தான் நான் ஒவ்வொரு வேளையிலும் திரும்ப திரும்ப நினைவூட்டி வருகிறேன். கம்பைநல்லூரிலும் நினைவூட்டுகிறேன். இது ஒரு துக்க நிகழ்ச்சிதான் என்றாலும் கூட பல ஆயிரம் பேர் திரண்டிருக்கிற சூழலில் வெறுமன வீர வணக்கம் செலுத்திவிட்டு நான் விடைபெறுவது பொருத்தமாக இருக்காது என்கிற நிலையில இந்த வாய்ப்பை பயன்படுத்தி என்னுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொண்டேன். மேலும் இந்த குடும்பத்திற்கு வளர்மதி பத்தாயிரம் ரூபாய் வழங்குகிறார். முத்து நகர செயலாளர் ஐயாயிரம், பொம்மிடி ஐயாயிரம் வழங்குகிறார். சூரியமணி அம்பி தலைவன் ஆகியோர் ஆயிரம் ரூபாய் வழங்குகிறார்கள். சந்தோஷ்குமார் ரூபாய் மூவாயிரம் வழங்குகிறார். ஆக நாலு. கவிதா மோகன்தாஸ் ரூபாய் எழுபத்தி ஐயாயிரம்.